Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ellu mittai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் சிம்பிளாக பண்ணிடலாம். இது தெரியாமல் நம்ம இவ்வளோ நாள் குழந்தைங்களுக்கு கடையில் வாங்கி கொடுத்துட்டு இருந்திருப்போம். இதுக்கு மேலே நம்ம வீட்டிலையே செஞ்சு ரொம்ப ஹெல்த்தியாக கொடுக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன கடாயை எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவு எள்ளு சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவு எள்ளை வந்து பாதி பாதியாக சேர்த்துட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா முழுசாக சேர்க்கும்போது நம்ம எள்ளு வந்து கருகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் பாதி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மீதி சேர்த்துட்டு வறுக்கலாம். இப்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கணும். அதுவும் வந்து எள்ளு லைட்டாக வெடிக்க ஆரம்பித்ததுமே வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது மீதி இருக்க எள்ளையும் நான் கடாயில் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும் பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக வெடித்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடணும். ரொம்ப வெடிச்சதுன்னா கருகின மாதிரி ஒரு கசப்பு தன்மை வந்துடும். அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். அரை கப் அளவு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஏதாவது மண் தூசிகள் இருக்கும், அதுக்காக கரைச்சி எடுத்துக்குவோம். இப்போது எள் வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போது நல்லாவே ஆறிட்டுருக்கு. இந்த டைம்லேயே நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது வறுத்துட்டு தோல்லாம் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்க்கும்போது ரொம்பவே நல்லது. இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். அதனால் நான் வேர்க்கடலையும் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால் இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ இதை எடுத்து நம்ம வேறு கடாய்க்கு மாற்றிக்கலாம். இப்போது ஒரு ஃபில்ட்ரு யூஸ் பண்ணி நம்ம வடிச்சிட்டு இந்த வெள்ளை தண்ணீரை சேர்த்துக்கலாம். அப்போ வடிச்சிட்டு சேர்க்கும் போது அதில் ஏதாவது தூசிகள் இருந்தால் கூட நமக்கு வெளியில் வந்துடும். அதுக்காக வடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதுக்கப்புறம் நம்ம பாகு பதத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இந்த வெள்ளை கரைசலை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. கலந்து விட்டுட்டே இருக்கும்போது இந்த மாதிரி நிறைய பபிள்ஸ் மாதிரி வரும். இந்த டைமில் ஒரு கால் டீஸ்பூன், அதுக்கே குறைவாக கூட சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு லைட்டாக சேர்க்கும்போது நமக்கு ஸ்வீட்னஸ் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நுரைச்சி நல்லா அந்த நுரெல்லாம் அடங்கி வரும். அந்த டைமில் நம்ம பாகுபதம் செக் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வெள்ளைக்கரைசல் எடுத்து விடும்போது நல்லா கொஞ்சம் திக்காகி இருக்கணும். இந்த மாதிரி ரொம்ப கம்பி பதமாக ரொம்ப உடைக்கிற பதத்துக்கு வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் நல்லா கம்பி பதமாக எடுத்துட்டிங்கன்னா நமக்கு கடிக்கும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு லைட்டாக சவுண்ட் கேட்குற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது எள்ளையும் வேர்க்கடலையும் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வெள்ளைக்கரைசலோட அந்த பாகோடு சேர்ந்து நல்லா திக்காகி வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்துருச்சு.
இப்போது உங்களுக்கு வாணலியில் இந்த மாதிரி ஏதாவது ஒட்டிகிட்டு இருந்தால் கூட லாஸ்ட்டாக லைட்டாக அடுப்பில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிடும். இப்போது ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக கீ தடவிருக்கேன். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த எள்ளு மிக்சர் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். கொஞ்சமாக கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுத்துக்கோங்க. சூடாகவும் இருக்கும், கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். இப்போது ஒரு ஸ்பூனில் நெய் தடவிட்டு இந்த ஸ்பூனில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுக்கலாம். அதே ஸ்பூனால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா இடத்துக்கும் பரவுற மாதிரி சமப்படுத்தி விட்டுக்கலாம். நமக்கு பர்ஃபி வந்து நல்லா திக்காக வர்ற மாதிரி, அதாவது இந்த எள்ளு மிட்டாயோட திக்னஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி நல்லா சமப்படுத்தி விட்டுக்கலாம். இப்போ ஒரு சப்பாத்தி குழவியால் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். அப்போ நமக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நம்ம ஒரு நைஃப்பில் லைட்டாக நெய் தடவிட்டு பீசஸ் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்லேயே பீஸ் போட்டுடணும். ரொம்ப ஆறிடுச்சுன்னா பீஸ் போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி இதை உருண்டைகளாக வேணாலும் உருட்டி ரெடி பண்ணிக்கலாம். பீசஸ் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பீஸ் எல்லாமே போட்டு எடுத்துட்டேன். இப்போது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக நம்மளோட எள்ளு கேக்கு ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு நம்ம கடையில் வாங்குறத விடவும் ரொம்பவே டேஸ்டியாக கிறிஸ்பியாக நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹைஜீனாகவும் நம்ம பார்த்து பார்த்து குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் குழந்தைங்களுக்கு இனிமேல் கடையில் வாங்காமல் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன், பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்கள் இதே மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு மாதம் வரைக்குமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.